Bro.
Snacks box. Okay.
இது வந்து 45.
45. Okay. Pencil box.
உள்ள 6 ரூபா பீஸ்.
ஓ, 16 ரூபா. பேக். ஓகே.
இது வந்து சின்ன சைஸ் 9 ரூபா பீஸ்.
9 ரூபா. Okay okay.
அதுக்கடுத்து வந்து இது வந்து 18 ரூபா பீஸ், Half litre.
18 ரூபா தான். Okay. இது
அடுத்து வந்து 36 ரூபா ரேட்டு நம்ம ரெண்டு சிப்பர் இருக்குது.
36 ரூபாலே. ஓகே.
இது ரெண்டுமே 36 ரூபா தான்.
ஓ, 3 பீஸு. ஓகே.
இது வந்து 210 ரூபா piece. exam Pad 70 ரூபா, உடையாது, லைலான்.
Exam pad. Okay. ஒரு பீஸ் 70 ரூபாங்களா? ஓ ஓ ஓ ஓ பாருங்கள், 70 ரூபா.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. இப்போ எங்க வந்திருக்கிறோம்னா sowcarpet டையில இருக்கக்கூடிய நாராயண முதலி ஸ்ட்ரீட்டுக்கு தாங்க வந்திருக்கிறோம். ஆமாங்க, அங்க metroplastic அப்படிங்கிற மிகப்பெரிய wholesale ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். உண்மையாகவே இந்த கடை ஒரு மிகப்பெரிய wholesale plastic shop. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கான மெட்டீரியல்ஸை தான் பார்க்குறோம். ஆமாங்க, இது சம்மர் சீசனு. நெக்ஸ்ட் மந்த்ல வந்து ஸ்கூல் ஓப்பன் ஆக போகுது. அவங்களுக்கு தேவையான வாட்டர் பாட்டில், அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் பாக்ஸு, எக்ஸாம் பேடு, இப்படி பல்வேறு வகையான கலெக்ஷனை பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக வீடியோவை பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஆ சொல்லுங்கள் ப்ரோ.
பிரதர் வணக்கம் பிரதர். நம்ம ஷாப் அட்ரஸ் சொல்லுங்கள் பிரதர்.
நம்ம ஷாப் வந்து நம்பர் 42, கடை பேர் metro plastic, number 42, Narayanamurthy street, first floor, sowcarpet டில் இருக்குது.
Okay okay. இன்றைக்கி எந்த மாதிரி ஐட்டம் பிரதர் பார்க்க போகிறோம்?
இன்றைக்கி வந்து நம்ம ஸ்கூல் ஐட்டம் பார்க்கலாம்.
ஃபுல்லாக school item.
School item, snacks box, pencil box, water bottle எல்லாம் அது சார்ந்து நம்ம பார்க்கலாம்.
Okay okay okay.
இன்றைக்கி
First எந்த item brother?
First snacks box பார்த்துடலாம் bro.
Snacks box. Okay.
இது வந்து 45.
45. Okay ஓகே.
உள்ள பார்ட்டிஷன் வச்சு ஸ்பூன்லாம் வச்சு வரும். இது உள்ள
ஓப்பன் பண்ணி காட்டுங்களேன் ஒரு பீஸ் மட்டும். ஓ, சின்ன குழந்தைங்களுக்கு
4 சைடு லாக் வரும்.
4 சைடு லாக் வரும்.
உள்ள பார்ட்டிஷன் வச்சு ஸ்பூன் வச்சு வரும்.
ஓ பாருங்கள், ஸ்நாக்ஸு இதெல்லாம் போட்டுக்கிட்டு போகலாம், குழந்தைங்களுக்கு வாங்கி தரலாம், அப்படி தானே? ஓகே ஓகே. 45 ஒரு பீஸு.
45 பீஸ் இது.
Okay okay. அடுத்தது brother Big size.
இது அதிலே கொஞ்சம் big size.
Okay.
இது வந்து 55 பீஸ், 55 ரூபா பீஸ்.
55 ரூபா. ஓகே.
இதுலேயே உள்ள பார்ட்டிஷன் வச்சு இது சிங்கிள் பார்ட்டிஷன்.
ஆ ஓ ஓ சின்ன இதுவும் இருக்குது தனியாக. Okay okay okay. இதுவும் 55 ரூபா.
இதுவும் 55 ரூபா.
Okay okay.
அடுத்து இது வேறு ஐட்டம்.
ஓ ஆனால் ஸ்நாக்ஸு.
இது 75 ஸ்நாக்ஸ் பாக்ஸ் தான், ஃபுல்லாக ஸ்நாக்ஸ் பாக்ஸ் தான்.
ஆ ஸ்நாக்ஸ் பாக்ஸில் இது 75.
75. இதே அதேமாதிரி பார்ட்டிஷன் வச்சு உள்ளே வந்துடும். இது transparent.
Okay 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 okay.
இது
இது பெருசுங்களா?
பெரிய சைஸ் ஜம்போ
தேவலாமே, அதை விட ரொம்ப பெருசாக இருக்குது, ஆனால் நல்லாவும் இருக்குது. 75. ஆ இது ஸ்நாக்ஸு பாக்ஸ் தானே?
75 பீஸ் ஸ்நாக்ஸ் பாக்ஸ் தான்.
Okay okay. 75. Okay.
அடுத்த item pencil box.
Pencil box
இது 25 ரூபா பீஸ். இது
25 ரூபா. ஓகே.
உள்ள ரெண்டு டபுள் டோர்
ஓ, டபுள் டோர் இருக்குது பாருங்கள். 25 ரூபா பென்சில் பாக்ஸு.
Pencil box.
Okay.
இது அதுலேயே இந்த ஐட்டம் வரும்.
ஓ, இது
இதுவும் 25 ரூபா பீஸ், டபுள் டோர்.
ஓ டபுள் டோர் தான், 25 ரூபா பீஸு.
இது
Okay okay.
இது வந்து big size.
Big size. Okay.
இது வந்து 30 ரூபா.
30 ரூபா பென்சிலு.
பென்சில் பாக்ஸ்லேயே நம்மகிட்ட 10 வெரைட்டிக்கு மேலே இருக்குது.
10 வெரைட்டிக்கு மேலே இருக்குது. இது வந்து பென்சில் பாக்ஸு 30 ரூபா.
30 ரூபா பீஸ். இது இது ஸ்நாக்ஸ் பாக்ஸ் Pineapple 13 ரூபா பீஸ்.
ஓகே ஓகே. இது snacks box. Okay. Pineapple மாதிரி 13 ரூபா தானா?
இது 13 ரூபா பீஸ். இது
ஓ, சூப்பராக இருக்குது. 13 ரூபா தாங்க பீஸு. அடுத்தது
இது டப்பர்வேர். இதுவும் ஸ்நாக்ஸ் பாக்ஸ் தான்.
ஓ, ஸ்நாக்ஸ் பாக்ஸு டப்பா சைஸில்.
இது 15 ரூபா பீஸ்.
ஓகே ஓகே. ஒரு பீஸ் வந்து 15 ரூபா.
15 ரூபா.
ஓகே.
இது அதுலேயே பிக் சைஸ்.
ஓ, பிக் சைஸு.
இது 18 ரூபா பீஸ்.
18 ரூபா.
இதுவும் ஸ்நாக்ஸ் பாக்ஸ் தான்.
இதுவும் ஸ்நாக்ஸ் பாக்ஸ் தான். இது எவ்வளோ?
இது 16 ரூபா.
16 ரூபா. ஓ, சூப்பர் பிரதர். அடுத்தது?
இது வந்து 8 ரூபா. இதுவும் ஸ்நாக்ஸ் பாக்ஸ் தான்.
8 ரூபா. மினி சைஸ் இல்லை?
மினி சைஸ் தான்.
ஓ, அடுத்தது?
பாக்ஸ் 16 ரூபா பீஸ்.
பென்சில் பாக்ஸ். ஓ, 16 ரூபா. பாருங்கள், இந்த கார்ட்டூனு பிக்சர்ஸ்லாம் இருக்குது.
இதுலேயே ரெண்டு மாடல் இருக்குது. இதுவும் 16 ரூபா தான்.
16 ரூபா. Okay okay. அடுத்தது?
அடுத்து வந்து லஞ்ச் பேக் நம்ம பார்க்கலாம்.
ஆ, லஞ்ச் பேக்கு.
இது வந்து மினி சைஸ் 9 ரூபா பீஸ்.
மினி சைஸு 9 ரூபா.
அதுக்கு அடுத்த ரேட் வந்து 16 ரூபா. இது ரெண்டு சைஸ் வரும், ரெண்டு மாடல்.
ஓ, 16 ரூபா.
அதுக்கு அடுத்த ரேட் இது வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
ஃபஸ்ட் குவாலிட்டியா?
22 ரூபா பீஸ்.
22 ரூபா பீஸு.
இதுலேயே செகண்ட் வரும், 16 ரூபா பீஸ் அது.
செகண்ட் குவாலிட்டி 16 ரூபா.
16 ரூபா.
Okay okay.
இது வந்து 40 ரூபா பீஸ்.
40 ரூபாங்களா? பாருங்கள், 40 ரூபா.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இது.
என்ன plastic தான்ல பிரதர்?
plastic தான்.
ஓ, 40 ரூபா.
இது வந்து 42.
இது 42. ஓகே, பாருங்கள். அதேமாதிரி கலர்ஸு டிசைன்ஸும் வெவ்வேறு டிசைன்ஸ் இருக்குதுல்ல?
எல்லாமே வேறு வேறு மாடல்.
இங்கே பாருங்கள், கார்ட்டூன் போட்ட லஞ்ச் பேக்லாம் இருக்குது. Okay okay. அடுத்த கலெக்ஷன் பிரதர்.
அடுத்து வந்து நம்ம வாட்டர் பாட்டில் பார்க்கலாம்.
ஆ, ஓகே ஓகே.
இது ஃபுல்லாக ஹாஃப் லிட்டர் பாட்டில்.
ஓகே, இதெல்லாம் ஹாஃப் லிட்ரு.
இது வந்து பீஸ் 45 ரூபா.
பீஸ் 45 ரூபா.
குவாலிட்டி ஐட்டம் இது.
ஓகே, குவாலிட்டியான ஐட்டம். ஓகே.
அதுக்கடுத்து வந்து இது வந்து 18 ரூபா பீஸ்.
18 ரூபா தான்.
Half litre.
Okay.
இது வந்து 42 ரூபா.
42 ரூபா பீஸு.
இது வந்து கொஞ்சம் குவாலிட்டி.
ஓ, ரைட்டு. அடுத்தது?
அடுத்து இது ரெண்டுமே 20 ரூபா.
20 ரூபா. ஓ, சூப்பர்.
ஹாஃப் லிட்டர்.
ஆ,
இது வந்து பிரிண்ட் டப்பா வாட்டர் பாட்டில்.
ஓகே. ஆ, 30 ரூபாய்.
30 ரூபா பீஸ் இது.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்ட்டூனு, சோட்டா பீம் இந்த மாதிரி கார்ட்டூன் ஐட்டம்லாம் வரும்ல?
சோட்டா பீம். ஆமாம், நிறையா காட்டன் வரும்.
ஆனால் வந்து ஹாஃப் லிட்ரு வந்து 18 ரூபாயிலேருந்தே இருக்குதுல்ல பீஸு.
ஆமாம்.
Okay okay. அடுத்த கலெக்ஷன் பிரதர்.
அடுத்து 1 லிட்டர் பார்க்கலாம் நம்ம.
ஓகே.
இது வந்து 1 லிட்டர் 20 ரூபா பீஸ் இது.
ஓ, ஒரு பீஸு 20 ரூபா. ஆ,
20 ரூபா ரேட்டில் 6 மாடல் இருக்குது நம்மக்கிட்ட.
6 மாடலு 20 ரூபாயில்.
20 ரூபா ரேட்டில்.
ஓகே ஓகே. ஆ,
இது வந்து 45 ரூபா.
45 ரூபா.
45 ரூபா மாடலில் ஒரு 4-5 மாடல் இருக்குது.
ஓ, பாருங்கள், 45 ரூபாயில்.
இது மூணுமே 45 ரூபா. கொஞ்சம் குவாலிட்டி ஐட்டம்.
ஓ ஓ, 45 ரூபாயில் 3 4 மாடல் இருக்குது. அடுத்தது பிரதர்.
அடுத்து வந்து இது 30 ரூபா.
30 ரூபா. ஓகே.
அடுத்து வந்து இது 45 ரூபா. இதுவும் குவாலிட்டி ஐட்டம்.
45 ரூபா. Okay okay brother. அடுத்த கலெக்ஷன் பிரதர்.
இது வந்து 1.5 லிட்டர் பாட்டில்.
ஓகே.
இது பீஸ் 65 ரூபா வரும்.
பீஸ் 65 ரூபா. ஓகே ஓகே. அந்த இது கைப்பிடிலாம் இருக்குதாட்டுங்க?
மேலே ஹேண்டில் வரும். ஆமாம்,
ஆ, ஹேண்டில். ஓகே, இங்கே பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. 1.5 லிட்டர் பாட்டில் எவ்வளோ? 65 ரூபா.
65 ரூபா பீஸ்.
Okay okay. அடுத்த கலெக்ஷனு?
அடுத்து வந்து நம்ம சிப்பர் பாட்டில் பார்க்கலாம்.
சிப்பர் பாட்டில். ஓ, இந்த இது தண்ணி உறிஞ்சி.
ஒரு சின்ன பசங்களாம்.
Okay okay.
இது வந்து 80 ரூபா பீஸ்.
80 ரூபா. Okay okay. அதை ஓகே, ஓப்பன் பண்ணி காட்டுங்க ஒரு பாட்டில்.
நல்ல குவாலிட்டி, கல் மாதிரி இருக்கும் அது பாட்டில்.
அடுத்த கலெக்ஷனு?
அடுத்து வந்து நம்ம சிப்பர் வாட்டர் பார்க்கலாம்.
ஓகே, இதெல்லாம் சின்ன குழந்தைங்களுக்கானதா?
சின்ன பசங்களுக்கு இதெல்லாம்.
ஓகே.
இது வந்து 80 ரூபா வரும் பீஸ். உள்ள பெல்ட்டு வந்துடும், இந்த காது மாதிரி வந்துடும்.
ஓ ஓ ஓ, ஓப்பன் பண்ணுங்க.
உள்ளே வந்து silicon zipper.
ஆ, Silicon zipper. Okay okay.
இது எந்த எஃபெக்டும் ஆகாது.
ஓ, இதில் தான் வந்து தண்ணி உறிஞ்சி குடிக்கிறது.
தண்ணி உள்ள ஸ்ட்ரா வந்துடும். இது பீஸ் 80 ரூபா.
ஓகே ஓகே ஓகே. பீஸ் 80 ரூபா. ஓ,
அதுக்கடுத்து இதுவும் சிப்பர் தான்.
சிப்பர் தான்.
இது 75 பீஸ்.
75, 75 ரூபா.
உள்ளே வந்து கூலிங் இது வந்துடும்.
ஓ, ஓகே ஓகே.
இது
அடுத்து வந்து 36 ரூபா ரேட்டு நம்ம கிட்ட 2 சிப்பர் இருக்குது.
36 ரூபாயிலே. ஓகே.
இது ரெண்டுமே 36 ரூபா தான்.
ஓ, இதெல்லாம் சின்ன குழந்தைங்களுக்கு.
சின்ன பசங்களுக்கு
ஏன்னா எல்லாமே மாற்று மாதிரி தான் இருக்குது.
எல்லாமே பெல்ட்டோட வந்துடும்.
பெல்ட்டோட வந்துடும்ல, கழுத்தில் மாற்று மாதிரி.
இது வந்து 45 ரூபா பீஸ்.
45 ரூபா. Okay okay.
இது வந்து பிரிண்ட்டு கொஞ்சம் குவாலிட்டி 55 ரூபா பீஸ். இது
55 ரூபா. ஓகே ஓகே. பிரிண்ட்டோட வருது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
பிரிண்ட். ஆமாம்.
55 ரூபா. சின்ன steel water bottle.
அடுத்து வந்து steel water bottle.
Okay ஓகே.
இது வந்து 3 மாடல் இருக்குது நம்மக்கிட்ட. மூணுமே 130 ரூபா தான் பீஸ்.
ஓ, ஒரு பீஸ் வந்து 130 ரூபா.
பீஸ் 130 ரூபா.
ஆனால் மாடல் வந்து 3 மாடல்.
3 மாடல்.
Okay okay okay.
இது இப்போ சிங்கிள் சிங்கிள் பாக்ஸில் வந்துடும். இந்த மாதிரி இந்த ஐட்டம்லாம் பாக்ஸ் ஐட்டம் வந்துடும்.
ஓ, இந்த மாதிரி பாக்ஸில் வந்துடும். ஓ, சூப்பராக இருக்குது பாருங்கள். அதேமாதிரி ஹீட் வாட்டராக இருந்தாலும் ஆறாதுல்ல ரொம்ப நேரத்துக்கு.
ரொம்ப நேரம் தாங்கும்.
ஓ, சூப்பர் பிரதர். ஒரு பீஸ் வந்து 130 ரூபா.
130 ரூபா.
ஓகே ஓகே பிரதர், அடுத்த கலெக்ஷனு.
அடுத்து வந்து நம்ம செட்டு பாட்டில் பார்க்க போகிறோம்.
ஓகே.
இது 3 பீஸ் செட்டு வரும்.
3 piece set.
3 piece உள்ளுக்குள்ளே உள்ளுக்குள்ளே ஒன்று வரும்.
ஓகே
இது வந்து 210 ரூபா பீஸ்.
ஓகே. இது மூணுமே சேர்த்து 210 ரூபா தான்.
210 ரூபா மூணுமே.
ஓ ஓ, பாருங்கள் இந்த மாதிரி.
இந்த மாதிரி உள்ள இது ரெண்டுத்துக்கும் ஸ்ட்ரா வரும்.
ஓ, ஸ்ட்ரா வரும்.
இதுக்கு மட்டும் ஸ்ட்ரா வராது உள்ள.
ஓகே ஓகே. அது ஒன்று ஒன்றா உள்ளே வச்சு காட்டுங்க பிரதர். பாருங்கள். அதேமாதிரி இது அளவுலாம் இருக்குதாட்டுங்க.
ஆமாம், எம்எல் எவ்வளோ எம்எல் நம்ம குடிச்சிருக்கோம் எல்லாமே இருக்குது அதில்.
ஓ, எவ்வளோ எம்எல் குடிக்கணும், எத்தனை மணிக்கு குடிக்கணும் அப்படிங்கிற அந்த இதெல்லாம் இருக்குது பாருங்கள். ஒன்றுக்குள்ளே ஒன்று போட்டு வைக்கிறதெல்லாம் இருக்குது பாருங்கள். ஓ, ஒரே பாக்ஸில் 3 பாட்டில் போட்டுக்கலாம்.
3 வாட்டர் பாட்டில்.
ஓ, ஆனால் செட் வைஸாக இல்லை, செட் வைஸாக தான் தருவாங்க. ஒரு வீட்டில் 3 குழந்தைங்க இருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக இது யூஸ் ஆகும்ல.
யூஸ் ஆகும்.
ஏன்னா பெரிய பசங்க பையனுக்கு இந்த பாட்டிலாக இருந்தாலும் இன்னும் 2 பசங்களுக்கு அந்த பாட்டில் இருக்கும். 3 செட்டு பார்த்தீங்கன்னா 210 ரூபா தான். நல்லா குவாலிட்டி.
உள்ள ஸ்டிக்கர் வரும் இதுக்குள்ளே.
ஓ, இந்த ஓ, ஸ்டிக்கரும் இருக்குது.
இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் ஒட்டிக்கலாம் நம்ம ஸ்டிக்கர்.
ஓகே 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 பிரதர். பாருங்கள், முடிஞ்சிருச்சு. ஓ, செட் வைஸாக பார்த்தீங்கன்னா 210 ரூபா.
இந்த மாதிரி வரும்.
Okay okay brother.
இதுக்குள்ளே 3 செட்டு, 3 பீஸ்.
ஓ, சூப்பர் சூப்பர். இது என்ன brother? Exam pad.
Exam pad.
Okay, piece எவ்வளோ?
இது 70 ரூபா வரும் பீஸ்.
ஒரு பீஸ் 70 ரூபாங்களா?
70 ரூபா.
ஓ, சூப்பராக இருக்கும் குவாலிட்டிலாம்.
ஃபஸ்ட் குவாலிட்டி, உடையாது, லைலான்.
ஓ ஓ ஓ, பாருங்கள், 70 ரூபா பீஸு. Okay okay.
நிச்சயமாக வீடியோவை முழுசாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புகிறோம். நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் வீடியோக்கள் தொடர்ச்சியாக வருவதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. உங்களுக்கு தேவையான ஐட்டம்ஸை வந்து நீங்கள் நம்ம metroplastic கடையில் வாங்கிக்கலாம். உண்மையாகவே இது ஒரு மிகப்பெரிய wholesale ஷாப் தாங்க. நீங்கள் பார்த்துருந்தாவே தெரிஞ்சிருக்கும். அப்படி நீங்கள் நேரில் விசிட் பண்ணீங்கன்னா இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் தந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் அல்லது வந்து ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணணுன்ட்டு ஐடியா உள்ளவங்களா இருந்தால் உங்களுக்கு இது பெஸ்ட்டான ஷாப் அப்படின்ட்டு நம்ம சொல்கிறோம். தொடர்ச்சியாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.